sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
மாணவனின் காதை பதம் பார்த்த சக மாணவன் போலீசாரினால் கைது. வீட்டிற்கு வந்து செல்லும் சிறுத்தைகள் அச்சத்தில் பிரதேச மக்கள். 2 அமைச்சு பதவிகளை தூக்கி எறிந்த எம்பி. மர்ம ரசாயனங்களுடன் சிக்கிய வெளிநாட்டவர் தொடரும் விசாரணைகள். அரசாங்கத்துக்கு mahinda வின் சாட்டையடி பதில். புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவல், அரசின் முக்கியஸ்தர்களுக்கு அதிவிசேட பாதுகாப்பு. யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள மந்திரிமனையின் முன்பாக வெடிக்கவுள்ள போராட்டம். மிகுதிப்படுத்தப்படும் கோடிக்கணக்கான ரூபாய்கள், அமைச்சர் வெளியிட்டுள்ள தகவல். மின் விநியோகம் தொடர்பில் வெளியான வர்த்தமானி அறிவித்தல். இந்தியாவில் இருந்து நூதன முறையில் தங்கம் கடத்திய பெண் யாழ் விமான நிலையத்தில் சம்பவம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
13 வயது பாடசாலை மாணவனின் காது பகுதியில் கடுமையாக தாக்கிய 14 வயது பாடசாலை மாணவன் இங்கிரிய காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டுள்ள மாணவன் இங்கிரிய 20 அக்கறை பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் பாதிக்கப்பட்டவர் இங்கிரிய மருத்துவமனைக்கு அருகில் வசிக்கும் மாணவர் என்றும் தெரிய வந்துள்ளது. சம்பவத்தின்படி 8ஆம் வகுப்பில் படிக்கும் 2 மாணவர்களுக்கிடையில் ஒரு சிறிய வாக்குவாதம் இடம்பெற்றதாகவும் அதில் ஒருவர் 9ஆம் வகுப்பில் படிக்கும் தன்னுடைய நண்பரிடம் சம்பவம் குறித்து விவரங்களை கூறியதாகவும் தெரிவிக்கப்பட்டது. பின்னர் 9ஆம் வகுப்பு மாணவன் சம்பவத்தை தனக்கு சொன்ன மாணவனுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட மற்றொரு மாணவனின் காதில் குத்தியதாகவும் தாக்கப்பட்ட மாணவன் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தாக்கப்பட்ட மாணவனின் குடும்ப உறுப்பினர்கள் அவரின் நிலை குறித்து தடயவியல் மருத்துவ அறிக்கையுடன் இங்கிரிய காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளதாக காவல்துறை தெரிவிக்கிறது. பின்னர் தாக்கப்பட்ட மாணவன் இங்கிரிய காவல் நிலைய பொறுப்பதிகாரி தலைமை காவல்துறை பரிசோதகர் KAND கொல்லூரவின் வழிகாட்டலின் கீழ் கைது செய்யப்பட்டு காவல்துறை பிணையில் விடுவிக்கப்பட்டு ஹொரணை நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. லிந்துலை காவல் பிரிவுக்குட்பட்ட தலவாக்கலை சென்ட் கூம்ஸ் தோட்டத்தில் பொதுமக்கள் இரவில் சுற்றித் திரியும் சிறுத்தையால் அச்சமடைந்துள்ளனர். தங்கள் தோட்டத்துக்கு அருகில் உள்ள அடர்ந்த காட்டில் வசிக்கும் குறித்த சிறுத்தை இரவில் தங்கள் வீடுகளுக்கு அருகில் இரை தேடி வருவதாகவும் தங்கள் வீடுகளில் வளர்க்கப்படும் செல்லப்பிராணிகளான நாய்களையும் கோழிகளையும் இரையாக இழுத்துச் செல்வதாகவும் மக்கள் கூறியுள்ளனர். தற்போதைய சூழ்நிலை காரணமாக இரவில் வீட்டை விட்டு வெளியேறுவது சாத்தியமில்லை என்றும் சிறுத்தை ஏற்கனவே தங்கள் வீடுகளில் வளர்க்கப்படும் பல நாய்களை இரையாக எடுத்துச் சென்றுள்ளதாக அவர்கள் தெரிவித்தனர். இதன் காரணமாக குறித்த சிறுத்தையை பிடித்து வேறு பொருத்தமான சூழலுக்கு கொண்டு சென்று விடுவிக்குமாறும் அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். குறித்த பகுதியிலுள்ள ஒரு நபரின் வீட்டில் பொருத்தப்பட்ட பாதுகாப்பு கேமராவில் சிறுத்தையின் நடமாட்டம் பதிவாகியுள்ளதோடு மேற்படி வீட்டில் வளர்க்கப்பட்ட நாயை இழுத்துச் செல்வது அதில் பதிவாகியுள்ளது.
நான் யாரிடமும் அமைச்சு பதவி கேட்கவில்லை, மஹிந்தவிடம் கேளுங்கள். ஒரு நாள் 2 அமைச்சரவை அமைச்சர் பதவிகளை நான் வேண்டாம் என்று சொன்னேன். நான் உங்கள் கீழ் இருப்பேன் என்று சொல்லிவிட்டு துணை அமைச்சரானேன். இவ்வாறு தெரிவித்தார் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்தன. இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், என்னுடைய வாழ்க்கையில் பதவிக்காக வேலை செய்யவில்லை. பதவிகள் எப்போதும் எனக்கு வந்துள்ளது. எனக்கு ஒரு வேலை வழங்கப்பட்டால் நான் அதை முழுமையாக செய்து முடிப்பேன். நாமல் ராஜபக்ஷவின் எதிர்காலத்தை கட்டியெழுப்ப அனைவரையும் ஒன்றிணைக்க விரும்புவதாகவும் வெளியேறிய அனைவரையும் மீண்டும் ஒன்றிணைக்க விரும்புவதாகவும் அவர் தெரிவித்தார். நான் பெரமுனவை விட்டு வெளியேறவில்லை. பெரமுனவில் உள்ள மக்கள் என்னை விட்டு வெளியேறவில்லை. நாமல் ராஜபக்ஷவின் எதிர்காலத்தை கட்டியெழுப்ப இந்த அனைவரையும் ஒன்றிணைக்க விரும்புகிறேன். இந்த இடதுசாரிகள் அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என அவர் தெரிவித்தார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ இன்று பயாகலவில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்தனவின் இல்லத்துக்கு வருகை தந்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். முகநூல் பதிவில் முன்னாள் ஜனாதிபதியை பார்க்க பல ஆதரவாளர்கள் கூடியிருந்ததாகவும் நிகழ்வின் நேரடி காணொலியில் அவரின் இல்லத்தில் மக்கள் கூட்டம் நிரம்பி வழிவதை காட்டியதாகவும் அபே குணவர்த்தன சுட்டிக்காட்டியிருந்தார். வெலிகம சல்மல் உயனவில் ஒரு வெளிநாட்டு பிரஜை கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேகத்துக்குரிய மால்டோவியன் பிரஜையான இவர் சந்தேகத்துக்கிடமான ரசாயன பொருட்களை வைத்ததாக காவல்துறை தெரிவித்தது. காவல்துறையின் கூற்றுப்படி மால்டோவியன் பிரஜை அந்த பகுதியில் ஒரு வாடகை வீட்டில் வசித்து வந்தார். அவர் வைத்திருந்த ரசாயன பொருட்களின் நோக்கம் இன்னும் கண்டறியப்படவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் அரசு பகுப்பாய்வாளர் இந்த பொருட்கள் குறித்து விசாரணை நடத்துவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி சந்தேக நபர் மற்றும் ரசாயன பொருட்கள் குறித்து மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த அரசாங்கம் ஒரு கையால் ஆகாத அரசாங்கம் என்று முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ குற்றம் சுமத்தியுள்ளார். ரோஹித அபேகுணவர்த்தனவின் பிறந்தநாளை முன்னிட்டு களுத்துறை இல்லத்தில் இடம்பெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்தபோது அவர் இதனை குறிப்பிட்டார். அங்கு மஹிந்தவிடம் ஒரு வருடத்தை நிறைவு செய்த அரசாங்கத்தின் நிலைப்பாடு தொடர்பில் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளித்த அவர், இந்த அரசாங்கம் ஒரு சோம்பேறித்தனமான அரசாங்கம் என்றும் செய்யும் ஒரு வேலையிலும் பலன் இல்லை என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். விஐபிக்களுக்கான பாதுகாப்பை அதிகரிப்பது குறித்து சிறப்பு அதிகரிக்கை தயாரிக்க பாதுகாப்பு அமைச்சுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அரச புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவல்களின்படி தற்போதைய அரசாங்கத்தின் எம்பிக்கள் மற்றும் அமைச்சர்கள், விஐபிக்கள் உட்பட அவர்களின் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட வேண்டும் என பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. அதன்படி யாருக்கு பாதுகாப்பு அதிகரிக்கப்படும், அது எவ்வாறு செய்யப்பட வேண்டும் என்பது குறித்து தற்போது அறிக்கை கோரப்பட உள்ளது. இதனிடையே இதுபோன்ற பாதுகாப்பு அதிகரிப்பு தொடர்பில் இதுவரை எந்த கோரிக்கைகளும் வரவில்லை என்றும் அத்தகைய கோரிக்கைகள் பெறப்பட்டால் அவை பரிசீலிக்கப்படும் என்றும் பாதுகாப்பு துணை அமைச்சர் அருண ஜெயசேகர மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மரபுரிமை சின்னமான மந்திரிமனையை பாதுகாக்கவும் அதை புனரமைக்க அனுமதிக்குமாறு வலியுறுத்தி கவன ஈர்ப்பு போராட்டம் இன்று இடம்பெற்றது. நல்லூரில் அமைந்துள்ள மந்திரிமனையின் முன்பாக இன்றைய தினம் திங்கட்கிழமை காலை 8 மணிக்கு இந்த போராட்டம் இடம்பெற்றது. அண்மையில் பெய்த மழையால் மந்திரிமனையின் ஒரு பகுதி இடிந்து விழுந்தது. இந்த நிலையில் அந்த காணியின் உரிமையாளர் அதை புனரமைக்க தடையாக செயற்பட்டு வருகிறார் என பல்வேறு தரப்பினரும் குற்றம் சாட்டி வருகின்றனர். அந்த வகையில் சங்கிலிய மன்னனின் மந்திரிமனையை கடந்த 14 வருடங்களுக்கு மேலாக பாதுகாக்க நடவடிக்கை எடுத்தும் பலனளிக்கவில்லை என்றும் மந்திரிமனையை புனரமைக்க தாம் முயற்சித்த போதும் அதற்கு தனிநபர் தடையாக உள்ளதாக தொல்லியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதேவேளை யாழ்ப்பாண நல்லூரில் அமைந்துள்ள மந்திரிமனையை புனர்நிர்மாணம் செய்வதற்கு குறித்த காணியின் உரிமையாளர் தடையாக இருந்தார் என முன்னாள் யாழ் மாநகர சபையின் உறுப்பினர் வரதராஜன் பார்த்திபன் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அமைச்சர்களுக்கு லஞ்சம் கொடுக்கப்படாத காரணத்தால் பல திட்டங்கள் கோடிக்கணக்கான ரூபாய்களை மிகுதிப்படுத்துவதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். இந்த அரசாங்கத்தில் உள்ள அமைச்சர்கள் திருடுவதில்லை என்றும் பல்லன் ஓயா பாலத்தால் மட்டும் 2 கோடி ரூபாய் மிச்சப்படுத்தப்பட்டதாகவும் அமைச்சர் கூறினார். அத்துடன் அமைச்சர்கள் பணம் கேட்டு தேடி வருவதில்லை என்பதால் ஒப்பந்தக்காரர்கள் சுதந்திரமாக வேலை செய்ய வாய்ப்பு வழங்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டார். மொனராகலையில் பல்லனோயாவின் மீது அமைக்கப்பட்ட இரும்பு பாலத்துக்கு பதிலாக புதிய பாலம் கட்டும் பணிகளை தொடங்கி வைக்கும் நிகழ்வில் பங்கேற்ற போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்த பாலம் அடுத்த ஆண்டு டிசம்பர் மாதம் பொதுமக்களுக்காக திறந்துவிடப்பட திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மின் விநியோகம் தொடர்பான அனைத்து சேவைகளையும் அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனப்படுத்தி அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த வர்த்தமானி அறிவித்தல் நேற்று வெளியிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உத்தரவின் பேரில் ஜனாதிபதியின் செயலாளரால் இதில் அதிவிசேட வர்த்தமானி வெளியாகியுள்ளது. 1979ஆம் ஆண்டு 61ஆம் இலக்க அத்தியாவசிய பொதுச்சேவைகள் சட்டத்தின் பிரிவு 2 கீழ் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட அதிகாரங்களின்படி இந்த வர்த்தமானி வெளியாகியுள்ளது. சாதாரண பொது வாழ்க்கையை பராமரிப்பது அவசியம் என்பதையும் அந்த சேவைகளுக்கு இடையூறு அல்லது தடை ஏற்படக்கூடும் என்பதையும் கருத்தில் கொண்டு இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபை தொழிற்சங்கங்கள் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டு வரும் நிலையில் இந்த அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியாகியுள்ளது. இன்று நள்ளிரவு முதல் கொள்முதல் மற்றும் டெண்டர் செயல்முறைகளை விலகி தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடப் போவதாக இலங்கை மின்சார சபை தொழிற்சங்கங்கள் அறிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் பலாலி விமான நிலையமூடாக பெண்ணொருவர் உடலில் மறைத்து தங்கம் கடத்தியுள்ளார். இந்த சம்பவம் நேற்று பதிவானது. கொழும்பைச் சேர்ந்த பெண்ணொருவரை இவ்வாறு தங்கம் கடத்தியுள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் குறித்த பெண் இந்தியாவில் இருந்து உடலில் மறைத்து தங்கம் கொண்டு வந்தார். இந்நிலையில் யாழ் பலாலி விமான நிலைய அதிகாரிகளின் சோதனையில் ஈடுபட்ட போது அது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னர் கடத்தலில் ஈடுபட்ட பெண் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டிருந்தார். இதையடுத்து அங்கு குறித்த பெண்ணுக்கு சிகிச்சை வழங்கப்பட்ட பின்னர் தங்கம் மீட்டெடுக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.